ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நேந்திரம் பழம் பாயசங்க. நேந்திரம் பழம் பழுத்தது வீட்டில் இருந்துச்சு. நேந்திரம் பழம்னா ஏத்தம்பழம்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. உங்கள் ஊர் சைடு நேந்திரம் பழம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது குட்டி குட்டியாக மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு சட்டியில் கொஞ்சமாக நெய்யை விட்டு முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சை அதை எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னு தெரியுமா? அந்த சட்டியில் நம்ம அரைச்சி வச்ச நேந்திரம் பழமா அந்த மிக்சரை இதில் ஊற்றிட வேண்டியதாங்க. இதில் ஊற்றிட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. ஓரளவுக்கு கலர் மாறி வர்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். அதாவது பழம் கொஞ்சம் வெந்து ஒரு மாதிரி வரும், உங்களுக்கு கலர் சேஞ்சஸ் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் 2 ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. இப்போவும் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. அதுக்கு பிறகு வீட்டில் சர்க்கரை இருக்கும் இல்லையா, சர்க்கரை கருப்பட்டி போட்டாலும் நல்லாயிருக்கும், பட் சர்க்கரை நல்லாயிருக்கும். சர்க்கரை போட்டுக்கோங்க. இதுக்கிடையில் ஒரு வேலை செய்யணுங்க, தேங்காய் பால் எடுத்து வைக்கணும். இப்போ நான் ஊற்றுனது ரெண்டாவது தேங்காய் பால் தாங்க. இது ஒரு கப்பு ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கட்டியாக வேணுமோ கட்டியாக வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. இது மொதல் தேங்காய் பால், இதையும் நான் ஊற்றிட்டேன். இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. நெய் வேணுங்கிற அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு பிறகு நான் வறுத்து வச்சுருந்த முந்திரி, காஞ்ச திராட்சை எல்லாத்தையும் நான் போட்டுட்டேங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்களேன், அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதை மாதிரி ஒரு பாயசத்தை நீங்கள் குடிச்சிருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.